Chidambaram பாராளுமன்ற வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக தாமரை சின்னத்தில் நான் கார்த்தியாயினி வேட்பாளராக மக்களிடத்தில் வாக்கு சேகரிக்கப்படும். எனக்கு உறுதுணையாக தேசிய வாக்காளர் பேரவை சார்பாக நான்கு நபர்கள், ராகவன் வயது முப்பத்தி ஆறு, சஞ்சய் வயது பத்தொன்பது, அன்பரசன் வயது இருபத்தி ரெண்டு, குரு சுப்பிரமணியன் வயது அறுபத்தி நாலு. இவங்க காலையில மத்தியானம் ஒரு பனிரெண்டு மணி அளவில் விலங்கியம்மன் கோவில் தெருவில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகின்ற எனக்காக வாக்கு சேகரிப்பு செய்து கொண்டு வீடுதோறும் சென்று வாக்கு சேகரிப்பு செய்து கொண்டிருக்கும் போது அதே பகுதியை சேர்ந்த கவுன்சிலர், நகரசபை மன்ற உறுப்பினர் சி கே ராஜன், பேட்டை பாலு என்கின்ற பாலசுப்ரமணியன், ஜேம்ஸ், விஜயராகவன் விஜயராகவன், அப்பு என்கின்ற சந்திரசேகரன், இவங்களோட சேர்ந்து மொத்தம் எட்டு பேர் தேசிய ஜனநாயக கூட்டணி தாமரை சின்னத்துக்கு போடுகின்ற போட்டியிடுகின்ற என்று எனக்காக வாக்கு சேகரிக்க வந்தவர்களை அடித்து தன் கையில் வைத்திருந்த கம்பினால் தாக்கி பெரும் காயத்தினும் ஏற்படுத்தி, அதுல குறிப்பாக குரு சுப்பிரமணியன் வயது அறுபத்தி நாலு, அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுகிறது. இப்பதான் சிதம்பரம் அரசு மருத்துவமனையில் அவரை நேரடியாக சந்தித்து அவர் தனக்கு ஏற்பட்டதை முழுமையாக என்னிடம் விவரித்தார். அவர் கூறியது என்னவென்றால், இந்த பேட்டை பாலு என்கின்ற பாலசுப்ரமணியன் அந்த விலங்கியம்மன் கோவில் தெருனுடைய கவுன்சிலர், திமுகவை சார்ந்தவர், மற்றும் சி கே ராஜன், அந்த சி கே ராஜன் என்பவரும் கவுன்சிலர் தான். அவர் தான் முதல்ல தாக்கி இருக்கார். தாக்கி அவருக்கு இணையாக, அவருக்கு உறுதுணையாக ஜேம்ஸ் விஜயராகவன், இதுல விஜயராகவன்றவரும் திமுக கவுன்சிலர். சோ திமுக கவுன்சிலருங்க மூணு பேரு கூட வந்துட்டு ஜேம்ஸ், இவங்க எல்லாரும் மிகப்பெரிய கொலை முயற்சி தாக்குதல் அளவுக்கு தாக்குதல் நடத்திருக்காங்க. கொலை முயற்சி தான் சொல்லணும். ஆபாசமான வார்த்தைகளை சொல்லி தாமரை சின்னத்துக்கு ஓட்டு கேட்க இங்க ஏண்டா வரீங்க அப்படின்னு அவர் வந்து வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. அதே மாதிரி எங்களை மீறி கேட்டுடுவியான்னு சொல்லிக்கிட்டே அடிச்சிருக்காங்க. ஜனநாயக நாட்டுக்காக, இந்திய பாராளுமன்றத்திற்காக மக்களிடத்தில் வாக்கு சேர்க்கின்ற தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேர்க்கின்றது எங்களோட உரிமை. இதை முழுமையாக தடுத்துக்கின்ற அராஜக சக்தியாக, அதுல குறிப்பா பேட்டை பாலு என்கின்ற பாலசுப்ரமணியம், இவர் மீது ஏற்கனவே நிறைய வழக்குகள் இருக்கு. மூன்று வழக்குகள் இவர் மேல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவ்வளவு வழக்குகளும் இருக்கு, தாக்கியிருக்காங்க. ஆனா ஒரு முழுமையான அதனுடைய சிதம்பரம் சப் ஸ்டேஷனுடைய ஏஎஸ்பி ரகுபதி என்பவர் காவல்துறை அதிகாரி உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. இங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்க குரு பாலசுப்ரமணியனுடைய டாக்டர்கிட்ட பேச மருத்துவர்கிட்ட பேசும்போது அவருக்கு வந்துட்டு சிடி ஸ்கேன் எடுத்திருக்கோம். அதே மாதிரி அவருக்கு வயிற்றின் மூ வயது மூப்பின் காரணமாக அவருக்கு இன்ஜூரிஸ் இருக்கு, வயிற்று பகுதி இருக்கு. அதே மாதிரி ஸ்பைனல் இன்ஜூரிஸ் இருக்கு. மேல் மேல் நம்ம கண்ணில் பாக்குற மாதிரி மேல வந்துட்டு ரத்த காயங்கள் அதிகமாக இருக்கு, ரத்தம் கட்டி இருக்கு. அவருக்கு ஃபர்தரா வந்து நியூரோ கன்சல்டிங் தேவைப்படுது. அதற்காக புதுச்சேரிக்காக ரெஃபர் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மருத்துவமனைக்கு ரெஃபர் பண்ணி கொடுங்க நான் கேட்டிருக்கேன். ஏன்னா இந்த இடத்துல இந்த ஜிஹெச்ல, சிதம்பரம் ஜிஹெச்ல நியூரோக்கான ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே கிடையாது மேடம். அதான் நாங்க மேல ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்காக ரெஃபர் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதை கேள்விப்பட்டு பாரதிய ஜனதா கட்சியோடும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கிறவங்க எல்லாரும் போயிட்டு அந்த மூன்று பேரையும் திமுக கவுன்சிலருங்கள் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கும் போது நாங்க போய் என்ன ஆச்சுன்னு கேட்க போகும்போது எங்களை அராஜக முறையில ஸ்டேஷனுக்குள்ளேயே வர முடியாத அளவுக்கு விசிகாவை சார்ந்த பெருச்சந்திரன், சரித்திரன், பெரு சரித்திரன், அரங்க தமிழ் ஒளி மாவட்ட செயலராக இருக்கார் விசிகால, அராஜகமான முறையில நாங்க எங்களுடைய ஓட்டு சேகரிக்க வந்தவருக்கு என்ன நிலைப்பாடு என்று தெரிவதற்காக காவல் நிலையத்திற்கு உள்ளே நுழையும் போது எங்களை தடுத்து நிறுத்தி உள்ளே வரக்கூடாது என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மிகப்பெரிய இதையெல்லாம் காவல்துறையினர் வேடிக்கை இதை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாலே தவிர எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. காவல்துறை ஆளுகின்ற தமிழக அரசாங்கத்திற்கு உறுதுணையாக தான் இருக்கிறாங்க. தன்னுடைய கடமையாற்றுவதில் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது இந்த ஏஎஸ்பி சந்திர ரகுபதி அவர்கள். நிச்சயமாக நியாய சட்ட திட்டத்துக்கு உட்பட்ட அவருடைய செயல்பாடுகள் இல்லை என்பதை இங்க நான் கருத்தை நான் பதிவு செய்யறேன். இத மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா இது வந்துட்டு இந்த அராஜக போக்கை, அதிகார துஷ்பிரயோகத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும். தேர்தலை ஜனக ஜனநாயக ரீதியாக சந்திக்க வேண்டும். இதற்கு நாங்க மிகப்பெரிய கண்டனத்தை நாங்க தெரிவிக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் மிகப்பெரிய கண்டனத்தை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். உடனடியாக அந்த மூன்று பேர் C K Rajan, Pettai Balu என்கின்ற பாலசுப்ரமணியன், விஜயராகவன், ஜேம்ஸ், இந்த நான்கு பேரும் உடனடியாக கைது செய்ய வேண்டும். கைது செய்யாத பட்சத்தில் மிகப்பெரிய போராட்டம் நாங்கள் நடத்துவோம் என்பதனை இங்கு நான் ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனநாயக நாட்டுல இத மாதிரி வந்துட்டு ஒரு தேர்தலை தைரியமா சந்திக்கணும், சட்ட திட்டத்துக்கு உட்பட்டு சந்திக்கணும். அதை விட்டுட்டு அதிகார துஷ்பிரயோகம், அராஜகமான முறையில சந்திப்பது மிகவும் வருத்தத்தை அளிக்கின்றது. இதை சம்பந்தமாக நான் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு என்னுடைய கம்ப்ளைண்ட்டை நான் கொடுக்க இருக்கிறேன். அதே மாதிரி ஸ்டேட் எலெக்ஷன் கமிட்டி கொடுக்குற ஸ்டேட்டு அண்ட் சென்ட்ரல் எலெக்ஷனுக்கும் என்னோட காப்பியை நான் கொடுக்க இருக்கேன். இந்த புகாருக்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னொரு விஷயம், வயது மூப்புடையவர்கள், முதியோர்கள் மற்றும் பிசிக்கலி டிசேபிலிட்டிஸ், அதாவது வெளியே வந்து தன்னால வாக்குகள் செலுத்த முடியாத நபர்களுக்கான போஸ்டல் பேலட் வாக்கு சேகரிப்பு அதிகாரிகள் மூலமாக அவங்க இடத்துல நேரடியாக சந்திச்சு வாங்குறாங்க. ஆனா நேத்து பரங்கிப்பேட்டை ஒன்றியத்துல சில்லாங்குப்பம் கிராமத்துல சுப்பிரமணியன்றவர்கிட்ட ஒரு வயசு மூப்பின்கார், அறுபத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்கவர்கிட்ட போஸ்டல் ஓட்டு வாங்க போகும்போது அங்க வேலை செய்த அந்த போஸ்டல் ஓட்டை வாங்க போன பெண்மணி அதிகாரி, அரசு அதிகாரி, அவர் ஒரு பேரை ஒரு சின்னத்தை சொல்லும் போது அந்த அம்மா இன்னொரு சின்னத்திற்கு டிக் போடுறாங்க. ஒரு தலை பட்சமாக அரசாங்க அதிகாரி தன்னுடைய கடமையை செய்யவில்லை. பாராபட்சமாக அவங்க இன்னொரு சின்னத்துல இதை நாங்க எதிர்த்து கேட்டோம். அதுக்கு மேல அந்த அம்மா, அந்த அரசு அதிகாரி பெண்மணி அந்த இடத்துல மேற்கொண்டும் மற்ற வாக்காளர்களையும் சந்திக்கவும் இல்லை. அதே மாதிரி வந்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. சோ எங்களுக்கு இங்க சிதம்பரம் பாராளுமன்றத்தில் நடைபெறுகின்ற இந்த எலெக்ஷன் பாதுகாப்பான முறையும் இல்லை, சட்ட திட்டத்துக்கு உட்பட்டதாக நம்பிக்கையை கொடுக்கவில்லை. இதை உடனடியாக நாங்கள் ஸ்டேட் மற்றும் சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷனுக்கு புகார் கொடுக்கின்றோம்.
மேடம், அந்த துண்டு பிரசுரத்துல மத கலவரத்தை தூண்டும் வகையில பிரசுரம் இருந்ததுன்னு சொல்லி அவங்க குற்றம் சொல்றாங்களே.
அது அவங்க காமிச்சாருங்களா?
கோயில்களை இடித்தவர்களுக்கு உங்களுக்கு வாக்கான்னு அதுல இருக்குன்னு பதிவு செய்திருக்கிறாங்க.
ஒரு விஷயங்க, அத அவர் இதுதான் இந்த பிரச்சாரம் தான் செஞ்சாருன்னு சொல்லிட்டு ஆதாரப்பூர்வமா அவர்கிட்ட அந்த பேம்ப்ளெட் இருந்துச்சுங்களா?
அந்த பேம்ப்ளெட் தான் எடுத்து காமிக்கிறாங்க அவங்க திமுக காரங்க.
அவர் எங்கிருந்து எடுத்துட்டு வந்தாரு கேளுங்க.
அவர்கிட்ட.
அவரு இவர் கையில இருந்து அவர் வாங்கினாரா? எனக்கு அதுக்கு ஆதாரம் சொல்ல சொல்லுங்க. அவர் கையில அது கிடையாது. வாக்காளருக்காக எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்த பேம்ப்ளெட் கை தான் அவருக்கு இருந்தது. அவர் வீடு வீடா போயிருக்குதா அவங்க பேட்டாங்க தவிர நீங்க எனக்கு ஆதாரப்பூர்வமா சொல்லுங்க. கோயில்களை இடித்தார்கள் தான் இல்லாத செயலே சொல்லியிருக்கோம். இல்ல அவர் வாய்மொழியாக பிரச்சாரம் செய்யும்போது அவருக்கு ஆடியோ இருக்குங்களா, வீடியோ இருக்குங்களா?